எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எனக்கு அந்த ஓம் பிர்லாங்கிற அந்த சபாநாயகரை பார்த்தா பாவமாக இருக்குது. Byte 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 இதை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கார். பதிலும் சொல்ல முடியல. எல்லா கேள்வியும் அவரை பார்த்தா கேட்குறாங்க, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. அதை விட உங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த ஃபோட்டோவை காட்டினார். ஐயா, அந்த அம்மாளுக்கு மூஞ்சில் ஈ ஆடல, மூக்கு விடைக்க பேசிக்கிட்டு இருக்கோம், பேச முடியலையே. அபிமன்யு சக்கர வியூகத்தை பேசி உங்கள் இந்துத்துவாவை வச்சு உங்களை ஒரு வழி பண்ணிவிட்டார். சக்கர வியூகத்துக்குள்ளார மாட்டிக்கிறவர் வந்து அபிமன்யுக்கு தெரியுமே ஒழிய அதை உடைக்கிற வித்தை அவனுக்கு தெரியாது. அதைத்தான் வந்து rahul gandhi அந்த சக்கர வியூகத்தில் மாட்டிக்கிட்ட அபிமன்யு மாதிரி இந்த நாடு மாட்டிக்கிச்சு. சரி, அந்த 6 பேர் கொன்ன மாதிரி இன்னைக்கு மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் இந்த 6 பேர் சேர்ந்து கொல்ற வர்றாங்க அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோவை காட்டி ஒரு பிற்படுத்தப்பட்டவரை காணும், ஒரு பட்டியலினத்தவரை காணும், சுற்றி இருக்கவங்க பூரா 3% பணக்காரன், இதை ஐயருங்கிறதா நிற்கிறாங்க. ஆக இந்த பட்ஜெட் யாருக்குன்னு தெரியுதா அப்படின்ட்டாரு. முடிஞ்சு போச்சு இல்லை, பட்ஜெட்டு பூராத்தி முடிச்சு விட்டார்ல. ஒரே படத்தை காட்டி nirmala sitharaman மூஞ்ச முடிக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்த இந்துக்களையும் கேவலப்படுத்தினாரு, திசை திருப்ப பார்த்தாரு. ராஜ்நாத் சிங் ஏதோ பேசினாரு, எடுபடலையே. rahul gandhi யினுடைய கேள்விகளுக்கு பதிலே வரலையே. பப்பு பப்புன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவர் வச்ச ஆப்புக்கு இந்த கிழவனுக்கு பூரா வேட்டி கிழிஞ்சு நின்று தான் மிச்சம். உலக நம்பர் 1 பணக்காரனாக இருக்கிறான், எவனுக்கும் இல்லாத ஒரு கௌரவம் வந்து அதானிக்கு உண்டு. பிரைம் மினிஸ்டரையே வேலைக்கு வச்சிருக்கிற தொழிலதிபர் அவர் ஒருத்தர் தான். நாங்கள் அவருக்காக தானே பட்ஜெட்டே போடுறாங்க. அவங்க முதலாளியை பற்றி சொன்னோன்னா அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. மணிப்பூருக்கு போக முடியல, அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் நிற்கிறாருல்ல, அவர் அம்பானி பொண்டாட்டி கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு இல்லை.
Arrowroots சேனலுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். வணக்கம் சார். நாடாளுமன்றம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. எதிர்கட்சிங்கெல்லாம் சரமாரியாக கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க, ஆளுங்கட்சிங்கெல்லாம் மௌனம் காத்துக்கிட்டே வராங்க. இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க நீங்கள்?
மக்களுடைய தீர்ப்பை நான் மிகவும் ரசிக்கிறேன். அவங்கள வந்து ஒரு மைனாரிட்டி அரசாக மாற்றி பரிதாபத்துக்குரிய நிலைமையில கொண்டு போட்டுருந்தாங்க. இப்போ தோக்கடிச்சிருந்தா கூட இந்த அவங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்காது. இப்போ உட்கார வச்சு மூஞ்சிக்கு நேராக கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியல. எனக்கு அந்த ஓம் பிர்லாங்கிற அந்த சபாநாயகரை பார்த்தா பாவமாக இருக்குது. Byte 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 இதை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கார். பதிலும் சொல்ல முடியல. எல்லா கேள்வியும் அவரை பார்த்தா கேட்குறாங்க, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. பாவமாக இருக்குது. போன தடவை அப்படியா இருந்தார் அவர். உடனே குரல் வாக்கெடுப்பில் தானே எல்லா மசோதாவும் நிறைவேற்றிக்கிட்டார். எதை பற்றியும் கவலைப்பட்டுக்கலையே. இந்த தடவை அது நடக்கலையே, மாட்டிட்டு முழிக்கிறார் இல்லை. என்ன கேள்விகள், என்ன பயங்கரம்.
அதை அப்படி மறுபடியும் எனக்கு rahul gandhi மேலே ஒரு சின்ன வருத்தம் ஒன்று உண்டு. மோடி ஒரு வயசான மனுஷன், ஏதோ கழட்டு வயசில் ஒரு பதவியில் இருந்துக்கிட்டு இருந்தால் உல்லாச பயணம், வெளிநாடு உல்லாச பயணம்னு அதுக்காக தான் பிரதம மந்திரியாக இருக்கார். அவரை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டால் அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு பதில் தெரியுமா? டிவியில் வந்தால் கூட மாட்டிக்கோன்னு சொல்லி ரேடியோவில் பேசுகிற ஆள் அவர். அவரை பிடிச்சிட்டு கண்ணா அப்படின்னான்னு கேட்டாக்கா அவர் என்ன பதில் சொல்லுவார்? அவரை ஏன் இப்படி போட்டு வம்பு பண்ணுறீங்க? வயசுக்கு மரியாதை கொடுக்க வேணாமா? பெரியவர், 75 வயசு அவர், அந்த உங்களுக்கு கொள்ளு தாத்தா மாதிரி அவரை போட்டு இப்படி இது பண்ணுறீங்களே. அவர் அதை மறைக்கிறதுக்கு, தான் தாத்தா இல்லைன்னு காட்டுறதுக்காக தாடி வச்சு கழுத்து சுருக்கத்தையெல்லாம் மறைக்கிறதுக்கு காலை பெருசெல்லாம் போட்டு தன்னை இளமையாவெல்லாம் காட்டிக்க பார்க்குறாரு. இருந்தாலும் அவர் வயசானவருங்கிறத நீங்கள் மதிக்க வேணாமா? ஒரு பெரியவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேணாமா? அதை தான் நான் rahul gandhi சொல்றேன். அவரை தயவு செய்து ரொம்ப சிக்கலில் மாட்டாதீங்க. இந்த பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. அவருக்கு பதில் தெரியாது, உங்களுக்கே தெரியும் அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது தெரியும். அதையே திருப்பி திருப்பி எக்ஸ்போஸ் பண்ணுறதுல என்ன அர்த்தம்? ஏன் செய்கிறீங்க? பேசாமல் உட்காந்துருக்காரு, முழிக்கிறாரு. அதை விட உங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த ஃபோட்டோவை காட்டினார். ஐயா, அந்த அம்மாளுக்கு மூஞ்சில் ஈயாடல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மூக்கு விடைக்க பேசிக்கிட்டு இருக்கோம், பேச முடியலையே. அபிமன்யு சக்கர வியூகத்தை பேசி உங்கள் இந்துத்துவாவை வச்சு உங்களை ஒரு வழி பண்ணிவிட்டார்.
சார், சக்கரவியூகம் அப்படின்னா என்ன சார்? இது வந்து ரொம்ப முக்கியமாக பேசப்படுது எல்லா மக்கள்கிட்டையும்.
அதாவது மகாபாரதத்தில் என்ன ஆகுதுன்னா, அபிமன்யுவுக்கு அல்பாயுஸ், செத்து போகணுங்கிறது அவனுடைய விதி. அது சுபத்திரை தான், அர்ஜுனுடைய மனைவி சுபத்திரைக்கு தான் பிறக்க கருவில் இருக்கிறான் அபிமன்யு. அப்போ வந்து அர்ஜுனன் வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்து யுத்தத்தில் பங்கெடுத்துக்கும் போது என்னென்ன மாதிரியெல்லாம் இது பண்ணுங்கிறதும் சொல்லிக்கிட்டே வரான். கருவில் இருக்கிற குழந்தைக்கு அது கேட்க கேட்க, அதாவது அது ஒரு சயின்டிஃபிக்காக, அதாவது குழந்தை கருவில் இருக்கும்போது தாயினுடைய மனசு, அது சைக்காலஜி சரியாக இருந்தால் தான் குழந்தை வந்து நல்லபடியாக வளருங்கிறது அந்த சைக்காலஜி அந்த மகாபாரதத்தில் காட்டுவாங்க. அந்த காலத்துலேயே அது தெரிஞ்சிருக்குது. அர்ஜுனன் வந்து அந்த சுபத்திரைக்கு வந்து யுத்த யுக்திகளை பற்றி சொல்லிக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு வியூகம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது சக்கர வியூகத்தை பற்றி சொல்கிற. அப்படி சக்கர வியூகங்கிறது அப்படியே சுற்றி அந்த எதிரியை வந்து உள்ளே நுழைச்சி இந்த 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 இன்னொரு நாட்டு மன்னன் அப்படியே சுற்றி சக்கரை மாதிரி நின்றுடுவான். நின்றுட்டு அவங்களால வெளியே போக முடியாது. அதை உடைக்கிறதுக்கு ஒரு வியூகம் வகுக்கணும். அதை உடைச்சிக்கிட்டு வெளியே வரத்துக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அந்த சக்கர வியூகத்தை எப்படி ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறத சொல்லிக்கிட்டு வர்றான் அர்ஜுனன். சொல்லிக்கிட்டு வரும்போது கருவில் வளர்கிற சுபத்திரனுடைய குழந்தை அபிமன்யு ஊங்குது, கருவிலேருந்து கேட்குது. அது அந்த நேரத்தில் சக்கர வியூகத்தை எப்படி உடைக்கிறதுங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த சக்கர வியூகத்தில் சிக்கி அவன் சாகணுங்கிறது அவனுடைய விதி. அந்த நேரத்தில் கிருஷ்ணன் அங்கே வர்றான். அப்படி பெட்ரூம்குள்ளார வர்ற அப்படி வந்து அந்த கதையை அர்ஜுனன் ஆரம்பிக்கும் போது அர்ஜுனனை கூட்டிகிட்டு போயிடுற அப்படி. ஸோ அந்த கதையை அர்ஜுனன் வந்து சொல்லாமே விட்டுறான். ஸோ சக்கர வியூகத்துக்குள்ளார மாட்டிக்கிறவர் அபிமன்யுக்கு தெரியுமே ஒழிய அதை உடைக்கிற வித்தை அவனுக்கு தெரியாது. அதில் தான் கடைசியில் வந்து அந்த சக்கர வியூகத்தில் மாட்டி அத்தனை பேர் சேர்ந்து அவனை கொன்னுடுவாங்க. அதைத்தான் வந்து rahul gandhi என்ன சொன்னார்னா, அந்த சக்கர வியூகத்தில் மாட்டிக்கிட்ட அபிமன்யு மாதிரி இந்த நாடு மாட்டிக்கிச்சு. அன்னைக்கு அபிமன்யுவை கொன்னவர்கள் வந்து 6 பேர். ஒன்று துரோணாச்சாரியார், இன்னொன்று வந்து கர்ணன், இன்னொன்று வந்து கிருபாச்சாரியார், இன்னொருத்தர் வந்து இந்த அப்படி சொல்லி 6 பேர்த்து பேரை சொல்லி அந்த 6 பேரை சேர்ந்தா அந்த அப்பாவி இளைஞனை கொன்னாங்க. இன்றைக்கி அதே சக்கர வியூகத்தில், பாஜகங்கிற சக்கர வியூகத்தில் இந்தியாங்கிற நாடு மாட்டிக்கிச்சு, அபிமன்யு மாதிரி மாட்டிக்கிச்சு. அந்த துரோணாச்சாரியார் மாதிரி அந்த 6 பேர் கொன்ன மாதிரி இன்றைக்கி மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் இந்த 6 பேர் சேர்ந்து கொல்ற வர்றாங்க அப்படின்ட்டார். அவங்களுக்கு இந்துத்துவா வச்சு ஆட்சிக்கு வந்த ஆட்களுக்கு அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
இதை ஏன் சார் மேற்கோள் காட்ட rahul gandhi அவர்கள்?
இன்றைக்கி இந்தியா அது மாதிரி மாட்டிக்கிச்சு, உங்கள் 6 பேர்த்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு. அதை ஒழிக்க பார்க்குற நீ ஒரு அந்த பட்ஜெட்டை அதைத்தான் சொல்லுது. இந்த பட்ஜெட் மூலமாக இந்தியர்களை நீ ஒழிச்சு கட்டிவிட்டேன்ட்டார். அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஒப்பிடுறாரு, எப்படி அந்த அப்பாவியை அபிமன்யுவை எப்படி நீ துரோணரெல்லாம் சேர்ந்து கொன்னாங்களோ அது மாதிரி மோடி அமித்ஷா எல்லாம் சேர்ந்து கொன்னாங்க, கொல்றாங்க, ஆனால் நாங்கள் வந்துடுவோம் வெளியே அப்படின்னார்.
இப்போ இந்த சக்கர வியூகத்தை எடுத்ததுக்கு காரணம் ஏன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்குறோம், முதல்ல வந்து கூட்டத்தொடர் கூடுது, அப்போ கூட வந்து எல்லா கடவுளோட புகைப்படத்தையும் காட்டுறாரு, இந்து கடவுள் புகைப்படத்தையும் காட்டுறாரு. இப்போ போக போக சக்கர வியூகத்தை பற்றி பேசுகிறாரு. நீங்கள் சமத்துவமாக இல்லை, இந்துத்துவம் வந்து எல்லாத்துக்கும் சமத்துவத்தை தான் போதிக்குது, ஆனால் நீங்கள் அப்படி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. ஏன் அந்த இந்துத்துவத்தை மட்டும் வச்சே பாஜக மீது கேள்வி எழுப்புறாங்க?
அதை வச்சு தானே ஆட்சிக்கு வந்தாங்க. உனக்கு இந்துத்துவாவை பற்றி ஒன்றும் தெரியாதுங்கிறத இன்னைக்கு அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. இந்துத்துவாவை வந்து அமைதியை போதிச்சது, அகிம்சையை போதிச்சது. நீ வெறுப்பையும் வேறு இதையும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கிற. நஃப்ரத், நஃப்ரத், வெறுப்பு, வஞ்சம், அதுவா இந்துத்துவா? கையை காட்டுறாரு. சிவபெருமான் கை எப்படி இருக்குது, விஷ்ணு கை எப்படி இருக்குது, பிரம்மா கை எப்படி இருக்குது, காங்கிரஸினுடைய சின்னமும் கையே இருக்குது. அபயஹஸ்தம், மக்களை பாதுகாக்கிற கை, இதுதான் இந்துத்துவா. நீ திரிசூலத்தை காட்டுற, நாங்கள் அபயஹஸ்தத்தை காட்டுறோம். இந்துத்துவா அதுதான். உனக்கு வேண்டியது பவர், நாங்கள் பப்ளிக்கு, நாங்கள் மக்களோட இது பண்ணுறோம் அப்படின்னாரு. இந்துத்துவா வச்சு அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் அவங்க அந்த படத்தை காட்டாதேங்கிறாரு சபாநாயகர், காட்டக்கூடாதுங்கிறாரு. நான் காட்டுறது சிவபெருமான் படத்தை காட்டுறேன், அதுவே காட்டக்கூடாதுங்கிறியா நீ? நம்ம அவருக்கு பதில் சொல்ல முடியல. கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாரி உட்காந்துக்கிட்டு இருந்தார். மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. இன்றைக்கும் பார்க்குறேன் அந்த நாடாளுமன்றத்தில் அவரால் ஓம் பிர்லாவால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கத்துறாங்க, உக்காரு உக்காருங்கிறாங்க, வேற ஒன்றும் பதில் சொல்ல முடியல. nirmala sitharaman மூஞ்ச முடிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை காட்டி ஒரு பிற்படுத்தப்பட்டவரை காணோம், ஒரு பட்டியலினத்தவரை காணோம்,
அதான் சார், இந்த
ஆதிவாசிகளை காணோம். சுற்றி இருக்கவங்க பூரா 3% பணக்காரன், இது ஐயருங்கிறதா நிற்கிறாங்க. ஆக இந்த பட்ஜெட் யாருக்குன்னு தெரியுதா அப்படின்ட்டாரு. முடிஞ்சு போச்சு இல்லை, பட்ஜெட்டு பூராத்தி முடிச்சு விட்டார்ல ஒரே படத்தை காட்டி.
சரி, இப்போ பாஜகவோட நிலைப்பாடு என்னவா சார் இருக்கும் அடுத்தது? ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும்
இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். போன தடவை என்ன சொன்னார் அவர்? இதெல்லாம் காட்டினப்புறம் இப்போ ஒட்டுமொத்த இந்துக்களையும் கேவலப்படுத்தினார், திசை திருப்ப பார்த்தாரு, எடுபடல. மோடிக்கு பதில் சொல்ல தெரியலங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது, பதிலே தெரியலையே. ராஜ்நாத் சிங் ஏதோ பேசினார், எடுபடலையே. ராகுல் காந்தியினுடைய கேள்விகளுக்கு பதிலே வரலையே. இந்த ஒரு பப்பு பப்புன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, அவர் வச்ச ஆப்புக்கு இந்த கிழவனுங்க பூரா வேட்டி கிழிஞ்சு நின்று தான் மிச்சம்.
அந்த உரையில வந்து ஒரு முக்கியமாக இன்னொன்று பார்க்கப்படுது என்னன்னா, புகைப்படத்தை காமிச்சதுக்கப்புறம் 2 பேர்களாக குறிப்பிட்டார். ஒன்று அதானி, ஒன்று அம்பானி. உடனடியாக அது ஆளுங்கட்சியினர் வந்து பெரிய அமளியில் ஈடுபட்டாங்க. இதை சமாளித்து rahul gandhi A1 A2ன்னு குறிப்பிட்டார். என்ன சார் நோக்கமாக இருக்கும் இதுக்கெல்லாம்?
அவங்க முதலாளியை பற்றி சொன்னோன்னா அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஒரு பதிவு ஒன்று போட்டாங்க, உலகத்தில் பெரிய பெரிய பணக்காரர்களாக இருக்கான், உலக நம்பர் 1 பணக்காரனாக இருக்கிறான், எவனுக்கும் இல்லாத ஒரு கௌரவம் வந்து அதானிக்கு உண்டு. பிரைம் மினிஸ்டரையே வேலைக்கு வச்சிருக்கிற தொழிலதிபர் அவர் ஒருத்தர் தான். நாங்கள் மோடி வந்து அவர்கிட்ட வேலை பார்க்குறவருங்கிறது தான் எல்லாரும் பேசுகிறாங்க. அவருக்காக தான் பட்ஜெட்டே போடுறாங்க, அவருக்காக தான் நாட்டில் சட்டங்களை ஏற்றுறாங்க. அப்படி தானே போயிட்டுருக்குது. மணிப்பூருக்கு போக முடியல, அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் நிற்கிறாருல்ல, அவர் அம்பானி பொண்டாட்டி கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு இல்லை, தொண்டு செய்யும் அடிமை.
இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார். என்னன்னா, இந்திய மக்கள் வந்து அபிமன்யுக்கள் கிடையாது, அர்ஜுனர்கள். உங்கள் சக்கர வியூகத்தை எல்லாத்தையுமே உடச்செறிய இந்திய மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்தியாங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணார்.
இந்துத்துவா வச்சு தாங்க பாஜக வந்தது. அதே இந்துத்துவா பயன்படுத்தி அவங்கள ஒழிச்சுக்கிட்டு வர்றாரு. எங்களை அபிமன்யுன்னு நினச்சிக்கிட்டு சக்கர வியோகத்தை வச்சுக்கிட்டு வர்ற, நான் அர்ஜுனனா வந்து உடச்சி காட்டுவேன்ட்டாரு. அவங்களுக்கு அந்த கதை புரியுமோ என்னமோ தெரியல. இந்துத்துவா பேசுகிறாங்களோ ஒழிய அந்த மோடிக்கெல்லாம் மகாபாரதம்லாம் தெரியுமாங்கிறதே ஒரு சந்தேகம். இந்துத்துவா பேசுகிறாங்களோ ஒழிய அவங்களுக்கு இந்து மதத்துக்கும் ஒன்றும் சம்மந்தமாக இருக்கிறது தெரியலையே. ராமாயணத்தை எடுத்துக்கிட்டாங்களோ ஒழிய மகாபாரதத்துக்கிட்டே போக மாட்டேங்கிறாங்களே. கிருஷ்ணனுக்கு அவர் கோயில் கட்டலையே, அவர் ராமனுக்கு தான் கட்டினார். ராமன் வந்து மைனாரிட்டி அரசாங்கம் ஆக்கிவிட்டது உடனே ராமனை கை விட்டுட்டார். இப்போ ஜெய் ஜெகநாதன் போயிட்டார். சாமியை கை விட்டுட்டார். ஜெய் ஸ்ரீராம் இல்லையே மோடிக்கிட்ட. அவ்வளோதான் மோடியினுடைய இந்துத்துவ பாசம், ராமன் பாசம் காலி. இப்போ ஜெய் ஜெகநாத்துக்கு போயாச்சு. அடுத்த எலெக்ஷனில் தோத்தாருன்னா ஜெய் ஜெகநாத்தும் போயிடும். இப்படியே போச்சுன்னா அல்லாஹ் அக்பர்னு சொன்னார்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அது மாதிரி போகிற ஆசாமி தான்.
எதுதான் நடக்கலாம்.
இது வேணாலும் நடக்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.